ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் எண்பத்தி ஒன்றாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலன் உள்ளது போல இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் அக்னி பயம் நீங்கி அக்னியை வசப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருத்வம் விஸ்தாரம் க்ஷிதிதரபதிః பார்வதி நிஜாத் நிதம்பாதாச்சித்ய த்வயி ஹரணரூபேண நிததே அதஸ்தே விஸ்தீர்ணோ குருரயமசேஷாம் வசுமதீம் நிதம்ப பிராக்பாரஹ ஸ்தகயதி லகுத்வம் நயதி ச. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். மலையரசன் இமவான் தன் மகளுக்கு திருமண பரிசாக சீதனமாக தன் தாழ்வரையிலிருந்து கடினத்தன்மையையும் விசாலமான தன்மையையும் கொடுத்ததினால் தேவி அவற்றை தன் இடைக்கு கீழுள்ள பின்பகுதியில் தாங்குகின்றாள். இதனால் பரந்து விரிந்த இப்பூமி மறைக்கப்பட்டதோடு தேவியின் பின்பகுதிகளை நோக்கும்போது மிகவும் இலகுவாகவும் ஆகிவிட்டதாக தோன்றுகிறது. அம்பிகையை இவ்வாறு தியானிப்பவர் இப்பூமி முழுவதும் ஆளும் மேன்மையை பெறுவார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், தாயே, உன்னுடைய நிதம்ப பிரதேசமானது அதன் பருமனாலும் விசாலத்தாலும் பூமியையே மறைத்து பூமியை லேசாக இருப்பது போல் செய்கிறது. இவ்வாறான பருமனையும் விசாலத்தையும் உன்னுடைய தகப்பனாராகிய மலையரசன் ஹிமவான் தன்னுடைய அடிவாரத்தில் இருந்து எடுத்து உனக்கு ஸ்திரீ தன சீராக அளித்தாற் போல இருக்கிறது என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். அக்னி பயம் நீங்குவதற்கும் அக்னியை கட்டுப்படுத்தவும் தன் வசப்படுத்துவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேன், சர்க்கரை, பாயாசம், உளுந்து வடை ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.